Exclusive and Non-Exclusive அப்படின்னா என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது தெரியாமல் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க. நம்ம சப்ஸ்கிரைபரே அடிக்கடி கேட்குற கொஸ்டின் இதுதான். என் ஃபோட்டோ வந்து இப்போ நான் shutterstockல அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா அதை வந்து இன்னொரு வெப்சைட்டில் அப்லோட் பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்னென்னா இதை பற்றின விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். இப்போ அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம shutterstock லாஸ்ட் மந்தோட ஏர்னிங் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துருங்க. நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் நான் எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னா என்னென்னு பார்த்துடலாம். இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். முதல்ல இப்போ நம்ம நான் எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னா என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் வெப்சைட்டோட நேம்லாம் வச்சுருக்கிறோம். இதில் வந்து உங்களுடைய ஸ்டாக் ஃபோட்டோஸ் ஆர் டிசைன் இல்லை வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் நமக்கு வராது. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ shutterstockல அப்லோட் பண்ணியிருக்கீங்கன்னா அதே வந்து சேம் ஃபைலு வந்து நீங்கள் வந்து அடுத்தடுத்த வெப்சைட்லலாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அடாப் இருக்குது, freepik இருக்குது, இது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் சேம் ஓகேங்களா. அதே ஃபோட்டோஸோ இல்லை வீடியோஸ் இல்லை உங்கள் டிசைன் ஒர்க் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து மல்டிபிள் வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி சேல் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுவே வந்து நீங்கள் எக்ஸ்க்ளூசிவ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபோட்டோஸை வந்து நீங்கள் மல்டிபிள் சைட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் shutterstockல அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்ததாக அதே ஃபைல்ஸு இல்லை உங்களோட வீடியோஸ் டிசைன் எதுவாக இருந்தாலுமே வந்து நீங்கள் அடுத்த ஒரு வெப்சைட் அடாப்ட் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறது அவங்களுக்கு தெரியல, அவங்க வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபர்தராக அது சேல் ஆகும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். இன்கேஸ் இது ப்ராப்ளமாக ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டை வந்து இமீடியட்டாக பேன் பண்ணப்படும். ஓகேங்களா. கஸ்டமருக்கு வந்து நீங்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவ் shutterstockல வாங்கியிருக்காங்க அப்படின்னா அது வந்து அதர் வெப்சைட்டில் வந்து இருக்காதுங்குது அப்படிங்கிறதுனால மட்டுமே தான் shutterstockல உங்களுக்கு வந்து நம்பி வந்து பை பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னொரு வெப்சைட்டில் வந்து அதை அப்லோட் பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணப்படும். ஓகேங்களா. இதனால் கூட உங்கள் அக்கௌண்ட்டை வந்து பேன் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஓகே நண்பா, இதில் வந்து உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த ஃபோட்டோஸ் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம், நான் எக்ஸ்க்ளூசிவாக இல்லை எக்ஸ்க்ளூசிவாக அப்லோட் பண்ணுறோமா, இதை வந்து மற்ற வெப்சைட்டில் அப்லோட் பண்ணலாமா வேணாமாங்கிறது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.